Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் சிறுபருப்பு போட்டு கொழுக்கட்டை பண்ண போகிறது. கார்த்திகை தீபம் அன்றைக்கி பண்ணது, உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோ போடுறேன். சிறுபருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வறுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இந்த கப்பு இந்த கப்புக்கு ஒரு கப்பு அரிசி மாவு எடுக்க போகிறேன். அதனால் அரை கப்பு வெல்லம் எடுத்து கரைச்சிக்கிறேன். இதில் போட்டு ஒரு கப்பு அரிசி மாவு எடுக்கனால ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் தண்ணி தான் ஊற்றணும் அரிசி மாவு ஒரு கப் எடுக்கும்போது, அதான் கரெக்டாக இருக்கும். அதனால் அடுப்பில் வச்சு கரைச்சிக்கலாம். மண்ணெலாம் இருக்கும், ஃபில்டர் பண்ணணும். அதனால் இப்போ வந்து சிறுபருப்பு நல்லா வாசனை நல்லா வரும், அந்த அளவுக்கு சூப்பராக வறுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வறுபடணும். அது இது நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். பாகு வரணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை, அது ஜஸ்ட் கரைஞ்சா போதும். நல்லா பருப்பு வ வறுப்பட்டு வாசனை வந்துருச்சு. இப்போ இதோட ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவையும் நல்லா வறுத்துக்கோங்க. கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது, நல்லா சூடு வந்தால் போதும். மாவில் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, நல்லா இருக்காது. நல்லா சூடாகணும் மாவு நல்லா, அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இதோட ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். மாவு நல்லா சுட்டுருச்சு, நல்லா சுடுது. இதில் வந்து நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். இதெல்லாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க தேங்காய். நல்லா வறுக்கெல்லாம் வேண்டாம், சும்மா அப்படியே எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும், கொழுக்கட்டை டேஸ்ட்டாக இருக்கும் சிறுபருப்பு போட்டு செய்கிறனால. அதை அப்படியே இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது வந்து கம்பி பாதம் அந்த மாதிரிலாம் எடுக்க வேண்டாம். ஜஸ்ட்டு கரைஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஃபில்டர் பண்ணி இதில் ஊற்றிடலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா ஒன்று போல் சேர்ந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா சொத சொதன்னு ஆயிரும், நல்லா இருக்காது. ஒரு கப் அரிசி மாவு எடுத்தீங்கன்னா ஒரு கப் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். நல்லா நம்ம கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மெத்துன்னு ரெடி ஆயிடுச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் பிடிக்கலாம். இல்லைன்னா கையில் சுடும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இதை அப்படியே பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடு இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும் இந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு. இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வைங்க. இந்த தண்ணி சுட்டதுக்கப்புறம் கொழுக்கட்டை வைக்கிறதா இருந்தால் பத்து நிமிஷம் வச்சா போதும். இதை அப்படியே தண்ணி சுடுறதுக்கு முன்னால் வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க, நல்லா வெந்துடும். திருக்கார்த்திகைக்கு கொழுக்கட்டையும் வடையும் மட்டும் தான் பண்ணேன் நான். அப்புறம் பொரி பண்ணேன். வடை வந்து ஒரு ரெண்டு கப்பு மாவு எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கிறேன். ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துடலாம். கொழுக்கட்டை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, எங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வடைக்கு உளுத்தம் பருப்பு அதோட கொஞ்சம் மிளகு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா. இதோட கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, ஆனியன் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா வடையும் நல்லா உப்பலாக வரும். இப்போ வடை தட்டி போட்டுடலாம். நல்லா புஸ் புசுன்னு ரெடி ஆயிடுச்சு வடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கொழுக்கட்டை வடை எப்படி இருக்குன்னு சார் கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you.